வீடியோவில் பூரா அண்ணன் அண்ணன்னு வந்துட்டே இருக்கும்.
கடமையாற்றுவதிலே இன்றைக்கு ஒருவர்களால் ஓங்கி அடிப்பதை எங்களால் காண முடிகிறது. வரலாற்றில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக இந்த தேர்தல் தமிழகத்து உரிமைகளை காத்திட, மத்தியில் இருக்கிற அரசின் உரிமைகளை மீட்டிட பல்வேறு வகையான நல்ல திட்டங்களை அறிவித்த அதிமுகவின் நல்ல முயற்சியால் இந்த தேர்தல் ஒப்பற்ற தேர்தலாக, உயர்ந்த தேர்தலாக, ஜனநாயக காத்து காப்பாற்ற தேர்தலாக, தமிழகத்துக்கு விடிவு காலம் பிறக்கிற தேர்தலாக நடைபெறுகிறது என்பதை எங்களால் காண முடிகிறது. மாண்புமிகு அறிஞர் எடப்பாடியார் முதல் வரிசையில் நின்று இன்றைக்கு அதனுடைய தொடக்கத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். எங்களுடைய இறுதிக்கட்டம் வெற்றியாக இருக்கும். குறிப்பாக நாங்கள் இருக்கிற விருதுநகர் நாடாளுமன்றம், மதுரை நாடாளுமன்றம் மிகச் சிறப்பான மக்கள் ஆர்வத்தோடு வாக்களிப்பதை எங்களால் காண முடிகிறது. இந்த தேர்தல் எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்று முழுமையாக நம்புகிறோம். ஜனநாயக கடமை ஆற்றுவதிலே பல்வேறு விஷத்தன்மையை ஒழித்து உண்மையான உலகுக்கு உணர்த்துகிற ஒரு உயர்வான ஒப்பற்ற தலைமைக்கு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. வேற சொல்லலாமா? ஒன்றும் வேண்டியதில்லை. இன்னைக்கு வேணாம், போதும்.